வணக்கம் என் அன்புக்குரியவர்களே. இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு கவிதையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. காலங்காலமாக பேசப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு கவிதை தான் இந்த கவிதை. மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்று இதை சொல்லிவிட முடியாது. மாற வேண்டும் என்ற நம்பிக்கையில் எல்லா கவிஞர்களும் எல்லா புரட்சியாளர்களும் எழுதி சொல்லிவிட்டு இன்னுயிரை நீத்த பல புரட்சியாளர்கள் நம் நாட்டில் உண்டு. அதில் நான் ஒரு சிறு துளியாக ஒரு ஓரமாக இருந்துவிட்டு இந்த கவிதையை சொல்கிறேன். கேட்டு உணருங்கள். நாளை நலனாக, நாளை உலகம் நல்லதாகவே அமையட்டும். எது தீட்டு? புனிதமான மண்ணில் பிறந்த புனிதமான ஆத்மா மனிதமெனில் இங்கு எல்லோரும் சமம்தானே. புனிதமான மண்ணில் பிறந்த புனிதமான ஆத்மா மனிதமெனில் இங்கு எல்லோரும் சமம்தானே. இன்னும் எரிந்து கொண்டும் எரித்து கொண்டும் தான் இருக்கிறார்கள். தீண்டாமையை ஆமை போல் நகர்த்தி கொண்டும் நயவஞ்சக வேடமிட்டும் நல்லோர் போல் வேடமிட்டு நடித்து கொண்டும் நாம் எல்லோரும் சமம் என நமட்டு சிரிப்பு சிரிக்கிறார்கள். தீண்டத்தகாதரை தொட்டுவிட்டால் தீட்டென்று. இன்னும் எரிந்து கொண்டும் எரித்து கொண்டும் தான் இருக்கிறார்கள். தீண்டாமையை ஆமை போல் நகர்த்தி கொண்டும் நயவஞ்சக வேடமிட்டும் நல்லோர் போலே நடித்து கொண்டும் நாம் எல்லோரும் சமமென நமட்டு சிரிப்பு சிரிக்கிறார்கள். தீண்டத்தகாதவர்களை தொட்டுவிட்டால் தீட்டென்று. இங்கு தீண்டத்தகாதவன் யார்? மிருகமா, இல்லை பேயா, இல்லை பிணமா? யார் வைத்தது இந்த பெயரை? அதிகார வர்க்கமா? எவன் சொன்னான் அதிகார வர்க்கம் என்று? அவனவன் சொல்லிக்கொள்ளும் ஆணவத்தின் சொல்தான் அதிகார வர்க்கம். இங்கு தீண்டத்தகாதவன் யார்? மிருகமா, இல்லை பேயா, இல்லை பிணமா? யார் வைத்தது இந்த பெயரை? அதிகார வர்க்கமா? எவன் சொன்னான் அதிகார வர்க்கம் என்று? அவனவன் சொல்லிக்கொள்ளும் ஆணவத்தின் சொல்தான் அதிகார வர்க்கம். தாயின் உதிரத்தை தீட்டு என்று பழி சொல்வானா? அதிலிருந்து பிறந்தவன் இவன் மட்டும்தானா? எல்லோரும் ஒரு வழியில் பிறந்தோம், ஏன் அதை மறந்தோம்? தாயின் உதிரத்தை தீட்டு என்று சொல்வானா? அதிலிருந்து பிறந்தவன் இவன் மட்டும்தானா? எல்லோரும் ஓர் வழியில் பிறந்தோம், ஏன் அதை மறந்தோம்? இன்று நவநாகரிக தீண்டாமையையும் தீட்டுக்களை பல வேட்டுக்களாக்கி வேடிக்கை பார்க்கும் மனிதனே, இவ்வுலகில் உயர்ந்தவனும் இல்லை, தாழ்ந்தவனும் இல்லை. மண்ணில் எல்லா தலையும் மரிக்கும் பொழுது பிணமாகவே இங்கு எந்த பிணம் தீட்டு? இன்று நவநாகரிக தீண்டாமையும் தீட்டுக்களை பல வேட்டுக்களாக்கி வேடிக்கை பார்க்கும் மனிதனை, இவ்வுலகில் உயர்ந்தவனும் இல்லை, தாழ்ந்தவனும் இல்லை. மண்ணில் எல்லா தலையும் மரிக்கும் பொழுது பிணமாகவே இங்கு எந்த பிணம் தீட்டு?
எல்லா இடங்களிலும் மண்டி கிடக்கும் தீட்டுக்களை யார் தீட்டி எறிவது? தீட்டுவது என்பது புத்தியை தீட்டுவது. பிற மனித பிறப்புகளை தீட்டு என்று சொல்லும் வாய் எப்போது வாய்மையை பேசப்போகிறது? எல்லா இடங்களிலும் மண்டி கிடக்கும் தீட்டுக்களை யார் தீட்டி எறிவது? தீட்டுவது என்பது புத்தியை தீட்டுவது. பிற மனித பிறப்புகளை தீட்டு என்று சொல்லும் வாய் எப்பொழுது வாய்மையை பேசப்போகிறது? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சமம் என்று எப்போது பேசுவீர்கள் இந்த 21ஆம் நூற்றாண்டில்? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சமம் என்று எப்போது பேசுவீர்கள் இந்த 21ஆம் நூற்றாண்டில்? நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிந்தால் எல்லோரும் சமம் என்று உரக்கச் சொல்லி எல்லோரையும் மதிப்போடும் நன்மதிப்போடும் சகோதர பாசத்தோடும் வாழ்வோம் இந்த உலகில் என்று கூறிக்கொண்டு மீண்டும் நாளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karikali kavi பெ. கருணாநிதி. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.